பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை யாவரையும் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது. மீண்டுமாய் இந்த யூடியூப் மூலமாக உங்களை சந்திப்பதிலே நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நாளிலே தேவனுடைய வார்த்தை கேட்பதற்கு முன்பதாக இந்த Jesus revival fire Ministry என்ற யூடியூப் என்னுடைய ஐடி நம்பரில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அநேக தேவனுடைய வார்த்தைகள், அநேக பாடல்கள் உங்களுக்கு வந்து சேரும். நீங்கள் இதை அறிமுகப்படுத்துங்க. இது வியாபாரத்துக்காகவோ இல்லை, இது கர்த்தருடைய நாமம் மகிமைப்பட அவருடைய வார்த்தைகளை நான் உங்களுக்காக பிரசங்கித்து வருகிறேன். ஆண்டவர் நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுது ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நாட்கள் பொல்லாதவைகளானால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். ஆண்டவர் இன்னைக்கு நம்மளை பார்த்து இந்த வார்த்தை சொல்லுகிறார். நாட்கள் பொல்லாதவைகளாய் இருக்கிறபடினாலே இந்த வரப்போகிற இந்த நாட்கள் காலம் எப்படியா இருக்கிறதா, பொல்லாத காலமாய் இருக்கிறது. இந்த பொல்லாத காலத்தில் வாழ்கிற நீ நானும் கொடுக்கப்பட்ட இந்த நாட்கள் வீணாக்காதபடி, வாலிப பிள்ளையே, வாலிப சகோதரனே, உன்னுடைய நாட்களை நீங்கள் வீணாக்காதபடிக்கு, நீங்கள் நாட்கள் பொல்லாதவர்களா இருக்கிறபடினாலே ஆண்டவர் சொல்கிற காரியம், உன் நாட்கள் காலத்தை நீங்கள் பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். ஆண்டவர் கொடுத்த கிருபைகளை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். ஆண்டவர் கொடுத்த வரங்களை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். ஆண்டவர் கொடுத்த ஊழியங்களை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். அவர் கொடுத்த தாலந்துகளை கர்த்தருக்குன்னு பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். ஏன்னா ஆண்டவர் ஒவ்வொரு ஒரு மனுஷனையும் கணக்கு கேட்பார். நான் உனக்கு இந்த வரத்தை கொடுத்தனே, நான் உனக்கு இந்த தாளத்தை கொடுத்தனே, நீ என்ன செஞ்ச என்று கர்த்தர் கேட்பார். இதை கேட்கிற தெய்வ பிள்ளை, நாட்கள் பொல்லாதவைகளா இருக்கிற அப்படின்னா காலத்தை நீ பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்க. பிரசங்கி புஸ்தகத்துல பனிரெண்டாம் அதிகாரம் முதலாவது சொல்லுகிறது. அந்த வார்த்தை பாருங்க.
என்ன அழகான ஒரு வார்த்தை. வாலிப பிரயாசத்துல உன் சிருஷ்டிகரை நினை. வாலிப பிரயாசத்துல இருக்கிற பிள்ளைகளே, உன் வாலிப பிரயாசத்துல நீ எதை நினைச்சு கொண்டிருக்கிற? ஆண்டவரை நோக்கி பாருங்க. உன் வாலிப பிரயாசத்துல கர்த்தரை நினை. தீங்கு வராதற்கு முன்னே, தீங்கு வராதற்கு முன்னே நீங்க உன் வாலிப பிரயாசத்துல உன் சிருஷ்டிகரை நினைக்கும் பொழுது, உன் உன்னுடைய காலத்தை நீங்கள் கர்த்தருக்கென்று பிரயோஜனப்படுத்தும் பொழுது ஆண்டவர் உங்களை எடுத்து பாவிப்பார். வரப்போகிற காலத்துல உங்களை எடுத்து பாவிப்பார். இந்த செய்தி கேட்கிற தேவ பிள்ளைய, காலம் பொல்லாதவர்களா இருக்கிறபடினாலே நீங்க காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்க. ஆண்டவர் உங்களை எடுத்து பயன்படுத்துவார். கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதிப்பார். God bless you. Amen.